காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் ஆறு பகுதி நாற்பத்தி இரண்டு அநேக அழகுகளில் இன்னொன்று மீனாட்சியை பற்றியது அதுவும் நேத்திர சம்பந்தமானது மீனாட்சி என்றாலே மீன நேத்திரி தானே மீனலோச்சனி என்றும் சொல்வது லோகத்துக்கெல்லாம் பிரசித்தமாக வரப்பிரசாதினியாக இருக்கப்பட்டவள் மதுரை மீனாம்பிகை ஆதியிலிருந்து இன்று வரை மகிமையோடு இருந்து கொண்டிருக்கிற அவள் கண் அழகை வைத்தே பெயர் பெற்றிருப்பவள் அவளை பற்றி தேவி ஸ்தோத்திரங்களுக்குள் இரண்டு கண்கள் மாதிரி இருக்கும் லலிதா சகசிரநாமத்திலும் சௌந்தர்யலகரிலும் சொல்லவில்லை இதை நினைத்து பார்க்கும்போது குறையாக ஏமாற்றமாக இருந்தது ஆனால் நன்றாக கவனித்துப் பார்த்த பிறகு குறை நிறையாயிற்று இரண்டிலுமே மீனாட்சியை நேராக சொல்லாவிட்டாலும் சூச்சனையாக சொல்லித்தான் இருக்கிறது உடைத்து சொல்லாததாலேயே அவளுக்கு ஜாஸ்தி விசேஷம் என்று தோன்றுகிறது ஸ்தூலத்தை விட சூக்மத்துக்குத்தானே விசேஷம் ஜாஸ்தி லலிதா சகசிரநாமம் அம்பாளை வர்ணித்து கொண்டு வரும்போது சலன் மீனாப பரிவாகலோச்சனா என்று ஒரு நாமா சொல்கிறது பக்ரலக்ஷ்மி என்றால் அம்பாளுடைய முக காந்தி அது ஒரு பெரிய பிரவாகமாக பரிவாகம் இருக்கிறது இப்படி முக தேஜஸ் பெருக்கெடுத்து ஓடுகிறது என்றால் நீர்பெருக்கில் மீன் இருக்க வேண்டுமே இந்த காந்தி சமுத்திரத்தில் எங்கே மீன் நீண்டு நீண்டு விளங்கும் அம்பாளுடைய நேத்திரம் இருக்கிறதே அதுதான் மீன் லோசனம் என்றால் கண் லோகனம் என்றால் பார்ப்பது பார்க்கப்படுவதால் தான் லோகம் என்றே பேர் மீன் மாதிரி வடிவத்தில் இருக்கிற லோச்சனம் லோச்சனம் மீனாட்சி என்று அப்பட்டமாக சொல்லாமல் மீனாபலோச்சனா என்று சொல்லியிருக்கிறது ஒரு குறை தீர்ந்தது சௌந்தரிய லகரியில் என்ன வருகிறது அநேக நகரங்களோடு அவளுடைய நேத்திரத்தை சம்பந்தப்படுத்தி சொன்ன ஸ்லோகத்தில் மதுரா என்பது தென்மதுரையானால் மீனாட்சியின் பெயரை சொல்லாவிட்டாலும் ஊரை சொன்னதாயிற்று அது தவிர இதில் அம்பாளின் கண்களை வர்ணிக்கும் அநேக ஸ்லோகங்களில் ஒன்றில் ஐம்பத்தி ஆறாவது ஸ்லோகத்தில் முதல் இரண்டு வரிகள் பைசுன்ய சகிதாக நீலியந்தே தோயே அனிமேஷாக அபர்ணா என்ற பெயருடைய அம்பிகையே பர்வத ராஜகுமாரியாக அம்பாள் அவதாரம் பண்ணி பரமேஸ்வரன் தன்னை கல்யாணம் பண்ணி கொள்ள வேண்டும் என்று கடும் தபஸ் இருந்த காலத்தில் மற்ற ரிஷிகள் மரத்தில் இருந்து தானே உதிரும் சருகை மட்டுமாவது சாப்பிட்டார்கள் என்றால் இவளோ அதை கூட சாப்பிடாமல் சுத்த உபவாசம் இருந்ததால் அபர்ணா என்ற பெயரை பெற்றாள் என்று காளிதாசர் சொல்லியிருக்கிறார் பர்ணம் இலை இலை கூட சாப்பிடாமல் இருந்தவள் அபர்ணா தவ உன் கர்ணே காதில் காதிடம் நயன பேசுவது போன்ற கண்கள் பை சுன்ய சக்கிதா தங்களை பற்றி கோல் சொல்கின்றன என்று பயமடைந்தவையான சபரிகா பெண் மீன்கள் அனிமேஷா கண் மூடாதவையாகி தோயே ஜலத்துக்குள் நீலியந்தே முழுகிவிடுகின்றன என்பது நியதம் நிச்சயம் மீன் ஏன் எப்போதும் ஜலத்தின் மேல்மட்டத்தில் நீந்தாமல் உள்ளுக்குள்ளேயே நீந்திக் கொண்டிருக்கிறது இதற்கு இங்கே ஆச்சாரியால் ஒரு காரணம் கற்பிக்கிறார் காதளவு ஓடும் அம்பாளின் கண்களை மீன்கள் பார்த்தன லோகத்தில் ஒரு புல் பூண்டு புழு பூச்சி கூட விட்டு போகாமல் ஜெகன்மாதா விழிகளை சகல திக்குகளிலும் திருப்பிக் கொண்டே இருக்கிறாள் அப்போது ஒவ்வொரு சமயம் அவை கண்கோடிக்கு வரும்போது காதை தொட்டுவிடும் போல் இருக்கிறது அப்போது அவை காதிடம் ரகசியம் பேசுகிற மாதிரி மீன்களுக்கு தோன்றுகிறது என்ன ரகசியம் உருவத்தில் இந்த மீன்கள் அந்த கண் மாதிரி தான் இருக்கின்றன சமஸ்த லோக அனுகிரகத்துக்காக அந்த கண்கள் ஓயாமல் சஞ்சலிப்பதை பார்த்து காப்பி அடிக்கிறது போலத்தான் இந்த மீன்களும் ஓயாமல் ஒழியாமல் ஜலத்திலே சஞ்சரித்து கொண்டே இருக்கின்றன இதனால் மீன்களுக்கு பயம் பிடித்துக்கொண்டு கொண்டு விடுகிறது அம்பாளுடைய கண்கள் அவளுடைய காதிடம் மீன்கள் என்னோடு போட்டி போடுகின்றன என்று ரகசியமாக கோல் சொல்கின்றனவோ என்று பயம் கண்களுடைய பெட்டிஷனை கேட்டு மகா பராசக்தியானவள் இந்த அல்ப ஜந்துக்களான மீன்களின் மேல் ஆக்ஷன் எடுக்க வந்துவிட்டான் இந்த பயத்தினால்தான் நீர்மட்டத்தின் மேல்பரப்பில் நீந்தாமல் அவை உள்ளுக்குள் மறைவாக முழுகிவிடுகின்றன தோற்று துரியோதனன் மடுவுக்குள் போய் ஒளிந்து கொண்ட மாதிரி அம்பாளின் கண் அழகுக்கு தோற்றுப்போன மீன்கள் ஜலத்தின் உள்மட்டத்துக்கு போய்விடுகின்றன சபரிகா என்றால் பெண் மீன்கள் என்று அர்த்தம் பைசுன்ய என்றால் கோல் சொல்வது கோழி மூட்டுவது என்கிறோமே அது சகிதாக என்றால் பயத்தில் நடுங்கிக் கொண்டிருக்கிறவை என்று அர்த்தம் அம்பாளின் கண்ணோடு யுத்தம் செய்தால் வடிவழகு சஞ்சரிக்கும் சாமர்த்தியம் இரண்டிலுமே தோற்று போய்விடுவோம் என்றே மத்தியங்கள் ஜலத்துக்குள் அஞ்ஞாதவாசம் ஆகிவிடுகின்றன மதுரை மீனாட்சி ஆலய பொற்றாமரை குளத்தில் மீனே இருப்பதில்லை காரணம் அவளுடைய கண் அழகில் வெட்கி அது அங்கே தலை காட்டுவதில்லை என்று ஒரு பிரசித்தி ஏற்பட்டிருக்கிறது அம்பிகையின் நேத்திரங்களுக்கு மத்ஸ்யத்தை ஒப்புவமை சொல்லி அது ஒளிந்து கொண்டதாகவும் கூறுகிற இந்த சௌந்தரியலகரி ஸ்லோகத்தில் ஆச்சாரியால் மீனாட்சியை தான் சூச்சனையாக குறிப்பிடுகிறார் இரண்டாவது குறையும் தீர்ந்தது அனிமேஷா கண்ணை கொட்டாமல் என்று ஸ்லோகத்தில் மீனை பற்றி சொல்லியிருக்கிறது கண் கொட்டுகிற நாளிதான் நிமிஷம் என்பது அம்பாலும் கண் கொட்டுவதில்லை என்று இதற்கு முன் ஸ்லோகத்தில்தான் இதே நிமேஷ பத பிரயோகம் பண்ணி சொல்லியிருக்கிறார் அவள் கண்மூடி திறப்பதிலேயே லோகத்தின் சிருஷ்டியும் அழிவும் திறந்தால் சிருஷ்டி மூடினால் அழிவு அப்படி அழியக்கூடாதே என்றே கண் கொட்டாமல் இருக்கிறாள் என்கிறார் தேவ ஜாதியில் எவரும் கண் கொட்டுவதில்லை அதற்கே அம்பாள் விஷயமாக இப்படி ரக்ஷண கருணையை காரணமாக கற்பித்திருக்கிறார் இன்னொரு காரணமும் தோன்றுகிறது கண் கொட்டுகிற அந்த வினாடி துகளில் லோகத்து குழந்தைகளுக்கெல்லாம் தன் கடாக்ஷ அமிர்தம் கிட்டாமல் போய்விடுமே அப்படி ஆகப்படாதே என்றுதான் அம்பாள் கண் கொட்டாமல் இருக்கிறாள் என்று மீனையும் ஏன் அப்படி சொன்னார் மீன் தூங்குவதில்லை என்று ட்ரெடிஷ்னல் பிலீஃப் அதற்கே ஆச்சாரியாள் கண்ணின் கோழி பெட்டிஷன் காதில் விழுவதை கேட்டு அம்பாள் எங்கே தன்னோடு சண்டை போட ஜலத்தின் அடிமட்டத்திற்கும் வந்து என்று அங்கேயும் மீன் கண்கொட்டாமலே அலர்ட்டாக உஷாராக இருந்து கொண்டிருக்கிறது என்று காரணம் கற்பிக்கிறார்